ஃபைனலி விக்காவோட வளகாப்புக்கு சீன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எஸ், ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Ayyappan அவர்கள் ஒரு அழகான போஸ்ட் ஷேர் பண்ணியிருக்காங்க. எஸ், நம்மளுடைய சித்தி கேரக்டர் பண்ணுறாங்களே அவங்களும் அப்புறம் யமுனாவும் ஐயப்பன் அவர்களும் இருக்காங்க. பேக்ரவுண்டில் பார்த்திங்கன்னா நிறையா பூக்கள் அலங்காரம் இருக்குது. பார்க்கவே வளகாப்பு ஃபங்க்ஷன் மோட்டில் எல்லோரும் இருக்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ கிராண்டான லுக்கில் இருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த பிக்சர் பார்த்தோன்னே ரெண்டு விஷயங்கள் எனக்கு தோணுச்சு. ஆஹா, வளகாப்பு ஷூட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அடடே இது வந்து பீச் லொக்கேஷன்லாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓகே, இது மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணிவிட்டு இந்த வளகாப்பு முடிச்சுட்டு அப்படி கூட நமக்கு ஒரு ட்ரீட் கொடுக்கலாம். ஒரு பீச்சில் விக்காவை வச்சு கொடுங்கங்க ஏதோ ஒரு சீனை அப்படின்னு தான் தோணுச்சு. எனிவேஸ், இந்த இடத்துல வந்து வளகாப்பு சீன் எனக்கு தெரிஞ்சு இது விஜயோட வீடு கிடையாது. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய கெஸ் இது ஒரு மண்டபமாக இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. காவேரியும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரதா சொல்லியிருந்தாங்க. ஒரு ஆசை தான். ஆனால் கண்டிப்பாக நீங்களே கழுவி ஊற்றுவீங்க நான் இப்படி சொன்னால். விஜய் டிவியில் இருக்க ஹீரோயின்ஸ்லாம் வர மாதிரி சாங்ஸு பயங்கரமாக வைப்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஆசை இருக்குது. அதே சமயம் இந்த இடத்துல யமுனா இருக்கும்போது நிவின் எப்படி வராங்க, அவர் வந்து குமரனை தேட போயிருக்காரு. அந்த விஷயம் என்னாச்சு, குமரனும் நிவினும் இல்லாமையே இந்த ஃபங்க்ஷன் நடக்குதா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்புறம் அதுலேயும் குமரன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இப்போ போயிட்டுருக்கு. அதை பற்றி நம்ம பேசலாம், ஓகேவா? எனிவேஸ், காவேரியோட ஃபங்க்ஷன் கண்டிப்பாக வந்து காவேரியோட சாரீ என்னவாக இருக்கும், எப்படி அவங்க கிராண்டாக அப்டேட்ஸ்லாம் வரும் அப்படின்ட்டு ஐயப்பன் அவர்கள்கிட்ட தான் ரொம்ப நம்பி இருக்கோம். ஏதாச்சும் ஒரு சில அப்டேட் வந்து நம்ம விக்கா ரிலேட்டடாக போடுங்க அப்படிங்கிறதான். ஸோ இனிமேல் பாருங்கள், ரெஃப்ரெஷ் ஐயப்பனுடைய பேஜை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் மைண்ட் வைஸ் கேட்ச் பண்ணிட்டேன். தாத்தாவுமே பொதுவாக இந்த மாதிரி அப்டேட்ஸ்லாம் கொடுப்பாங்க, டேரக்டரும் கொடுப்பாங்க. இப்போலாம் கொஞ்சம் டேரக்டர் கொடுக்கவே மாட்டேங்கிறார். அந்த மைண்ட் வைஸோட ஃபங்க்ஷன் மோட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஓகே, எப்பயுமே ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கும்போது சீரியலோட இனிஷியல் டேஸில் ஆரம்பிப்பாங்க, இல்லை எண்டில் ஆரம்பிப்பாங்க. மிடில் ரொம்ப ரேராக இருக்கும். ஸோ இந்த இடத்துல மிடில் ஆரம்பிச்சிருக்காங்க, அது கவனிக்கக்கூடிய விஷயம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.